தாராபுரத்தில் திமுக திராவிட மாடல் அரசை கண்டித்து தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பராமரிப்பு ஊழியர்கள் சங்கம் சார்பில் கோட்டத் தலைவர் ஜோ பீட்டர் தலைமையில் மாநில பொருளாளர் ஈஸ்வரமூர்த்தி முன்னிலையில் அலங்கியம் சாலையில் உள்ள கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பு திமுக திராவிட மாடல் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை கருத்தியலான ஊதியம் மற்றும் ஓய்வூதிய பலன்களுக்கு கணக்கிட வேண்டும் என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் 23/10/2024 அன்று வழங்கிய தீர்ப்பினை அமுல்படுத்திட வலியுறுத்தியும் மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைத்து வெளியிடப்பட்ட அரசாணை 140 ரத்து செய்திட கோரியும் உள்ளிட்ட 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கோட்டச் செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட தலைவர் சாந்தி, மாநில செயலாளர் ரீட்டா, வட்டக்கலை செயலாளர் ராஜு, மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் நவீன், மாநில தணிக்கையாளர் பாலராஜசேகர், மாவட்ட செயலாளர் தமயந்தி உள்ளிட்ட 80க்கும் மேற்பட்ட பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அரசு ஊழியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சுங்க வரி என்ற பெயரில் பொது மக்கள் விவசாயி மீது வரி சுமையை சுமத்தாதே, விக்காதே, விக்காதே,
விக்காதே, விக்காதே.
கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு
கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு
விக்காதே, விக்காதே, விற்பனைக்கில்லை, விற்பனைக்கில்லை.
விக்காதே, விக்காதே.
தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
சாலை பணியாளர் கோரிக்கை,
சாலை பணியாளர் கோரிக்கை,
வாழ்வாதார கோரிக்கை,
வாழ்வாதார கோரிக்கை.
41 மாத பணி காலத்தை
41 மாத பணி நூற்றாண்டு போராட்டம்
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
உயர்நீதிமன்ற தீர்ப்பினை
உயர்நீதிமன்ற தீர்ப்பினை
அமல்படுத்து, அமல்படுத்து, தமிழக அரசு, தமிழக அரசு,
அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு.
தமிழகத்தின் முதல்வரே,
தமிழகத்தின்.